என்னது?
கிஃப்ட்டு.
பிரிச்சு பார்க்கவா?
ம், அதெல்லாம் காட்டக்கூடாது.
பிரிச்சு கா- பிரிச்சு பார்க்கலாம்ல.
ம். குட்டியா இருக்கேன் பாக்குறியா?
இல்ல, வழக்கம் போல ஒரு கீச்செயின் பொம்மை, இல்ல அந்த மாதிரி பொம்மை, அந்த மாதிரி எல்லாம் இது வாங்கிட்டியா? அந்த மாதிரி வாங்கியிருப்போம் வழக்கமா.
ஆமா ஆமா.
ஒரு கிஃப்ட் பாக்ஸா இருக்குது.
ம், ஆமா.
ம்ஹும். காதல் ரோஜாவே எங்கே?
ம் ம்.
என்ன ஏதோ லேகியம் மாதிரி வாங்கியிருக்கிற? உடம்பு குறைக்கிற லேகியமா?
ம்
பார்த்தா அப்படிதான் தெரியுது. அந்த பேப்பர் கூட சுத்தி வச்சிருக்கிறீங்களா?
ம்
ஆ,
ம்
ஒரே எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பெக்டட் தான்.
ம். எக்ஸ்பெக்டட், எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க.
ஆமா,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அது போட்டே இல்லையா?
ஏன் வைக்கவே முடியல. போட்டுட்டேன். எப்படி இருக்கு?
இதான் நீ போட்ட.
இந்த நீயே நீயே போட்டுக்கோ, நீயே போட்டு.
நல்லா தான் போனேன். அது ஃபர்ஸ்ட் கிளிப் எடு, வெளியேடு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அவ்வளவுதானா?
ஓகே.
நீ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா நானும் உனக்கு கொடுப்பேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
இப்ப பாரு,
எனக்கு சர்ப்ரைஸா?
நாங்களும் கொடுப்போம்ல.
என்ன சர்ப்ரைஸ்?
கண்ணை மூடு, கண்ணை மூடு சொல்றேன். திரும்பு, கண்ணை மூடிட்டு வா. இல்லாட்டி கண்ணை கட்ட வேண்டியது. கட்டவா மூடிட்டு வர்றியா?
ஆ, வரேன்.
ஆ, அப்படியே திரும்பு.
ம்.
வா வா,
அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று.
அப்படியே கண்ணை மூடு, திறந்து பார்க்காத. டொன்டொடை.
ஏய், என்னது? ஏய், என்னப்பா, நான் சில்வர் இருக்கேன், நீங்க டைமண்ட்
நான் எப்பவுமே எப்பவுமே ஒரு படி மேல இருக்கிறது இதுல காமிப்பேன்.
வா. ம் நான் உங்களுக்கு சில்வர்ல வாங்கினேன், நீங்க டைமண்ட்ல வாங்குறீங்க. என்ன?
இங்க
டைமண்ட்.
முக்குத்தி முத்தழகு முன்னம் பிற பொட்டழகு.
ம்
ஏய், நல்லா இருக்கு. இப்படிதான் இருக்குமா? இதான் டைமண்டா?
மின்னுதா?
ம்
கிளிட்டர் ஆகும்.
ம்.
சூது எங்களுக்கும் தெரியும்.
ம் நல்லா இருக்கு.
என் உலகம் கைவசம் இல்லை, என் பெயரும் ஞாபகம் இல்லை, சத்தியமா என் அருகே நீ இருக்கிறாய். பெற்றவரை வீட்டில் மறந்தேன், மற்றவரை ரோட்டில் மறந்தேன், மறதையிலும் முன் நினைவை வளர்க்கிறேன். மங்கை என் குரல் கேளடி. தேவாலயம் மெழுகும் நானே, திரியேறும் தீயும் நீயே, என் தேகம் கண்ணீர் விட்டு கரையுதே.